கூற்றுடன்று மேல்வரினும் கூடி நின்று எதிர்க்கும் ஆற்றல் அதுவே படை என்கிறார் வள்ளுவர். அப்படி இந்த மக்களுக்காக, இந்த மண்ணுக்காக, எதிரான திட்டங்கள் அனைத்திற்காகவும் போராடுவதற்காக உயிரையே கொடுக்க துணிந்த ஒரு கூட்டம், வீர மறவர்கள் கூட்டம் இருக்கிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சியின் கூட்டம். அந்த நாம் தமிழர் கட்சியின் கூட்டம் நடத்துகின்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கிற அத்தனை உறவுகளுக்கும், கண்டு கொண்டிருக்கிற அத்தனை தாய் தமிழ் சொந்தங்களுக்கும் எனது புரட்சி வணக்கம். அன்பிற்குரியவர்களே, இந்த நிலத்திலே நிலத்தின் வளங்கள் எல்லாம் களவு கொண்டு இந்த திமுக திராவிட மாடல் ஆட்சி ஒரு ஊழல் ஆட்சியை செய்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நாங்கள் குறிப்பிடுகின்ற இந்த பகுதிகளில் ஒரு நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது, இந்த நிறுவனங்கள் விதியை மீறி நீர்நிலைகளை ஆக்கிரமிப்பு செய்து பொது சொத்துக்களை ஆக்கிரமிப்பு செய்துதான் கட்டிடங்களை கட்டியிருக்கிறார்கள், அபகரித்திருக்கிறார்கள் என்று சொல்லியும் கூட இன்னமும் கூட எந்த அதிகாரியும் இதன் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கல. ஏன் எடுக்கல? எதற்காக இந்த அதிகாரிகளுக்கு இந்த அலட்சியம் என்று நாம் சிந்திச்சு பார்க்கணும். அன்பிற்குரியவர்களே, மேலே இருக்கிற திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்களோ அதைத்தான் இந்த அதிகாரிகளும் செய்து கொண்டிருக்காங்க. மேலே இருக்கிறவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க? கமிஷன் வாங்கி கொண்டு கம்முன்னு உட்கார்ந்திருக்கான். வேற எதுவும் செய்யல. நீ என்ன வேலை செய், கொலை செய்ய வேண்டுமா செய், குற்றம் எந்த குற்றம் செய்ய வேண்டுமா செய், நீ கஞ்சா விற்க வேண்டுமா விற், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் திமுகவிற்கு கமிஷன் வந்தாக வேணும். நீ மது பாட்டில 10 ரூபாய் ஏற்றி விப்பையா வித்துக்க, மக்கள் செத்து ஒழிவானா பிரச்சனை இல்லை. ஆனா எது வேணும்? திமுக கட்சிக்கு நிதி வேணும். நீ ரோட்டை ஒரு 20 லட்சம் கொண்டு போட வேண்டிய ரோட்டை 5 லட்சத்தில் போட வேண்டுமா போட்டுக்க, பிரச்சனை இல்லை. என்ன வேணும்? திமுகவுக்கு நிதி வேணும். ஆனால் திமுகவுக்கு நிதி வேணும், எங்களுக்கு நீதி வேண்டும். அதனால தான் நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம். அன்பு உறவுகளே, ஒன்றே ஒன்று புரிந்து கொள்ளுங்க. திமுக கட்சி ஆட்சி அமைந்து விட்டது. 2 ஆண்டுகள் ஒரு சாதனை மாநாடு போட்டு பேசினார்கள். 2 ஆண்டு ஆட்சி, அதற்கு திராவிடமே சாட்சி. என்ன ஒரு அருமையான ஆட்சியை கொண்டு இந்த திமுக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்று வீதி எங்கும் போஸ்ட் அடித்து ஒட்டினார்கள். அன்பிற்குரியவர்களே, இந்த நிலத்திலே இன்று ஊழல் தலை தூக்கி ஆடிக்கொண்டிருக்கிறது. எதற்கெடுத்தாலும் ஊழல் தான். ஒரு தார் சாலை போட வேண்டும் என்றால் அதற்கு ஊழல் கண்டிப்பா இருக்கு. ஒரு மின் விளக்கு அமைக்க வேண்டும் என்றால் அதில் ஊழல் இருக்கு. எந்த வேலையை செய்தாலும் அதற்கு ஊழல் செய்யாமல் காசு கொடுக்காமல் இங்க எதுவும் நடக்காது. சிந்திச்சு பாருங்க. நீங்க ஒரு மாநகராட்சியில உங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை நடக்கணுமா, நீங்க காசு கொடுக்கணும். ரேஷன் கடைகளில் பொருட்களுக்கு ஏற்றி விற்கிறார்கள், அதை கேட்பதற்கு யாருமே இல்லை. அன்பிற்குரிய சிந்திச்சு பாருங்க. இந்த வாகன ஓட்டிகள் பெட்ரோல் விலை டீசல் விலை உயர்ந்து கொண்டே போகுது. அது என்ன பிரச்சனை என்று யாரும் சிந்திக்கிறது இல்ல. 100 ரூபாய் இப்போது 200 ரூபாய்க்கு போனா கூட அதை சிந்திச்சு யாரும் செயல்படுறது இல்ல. இந்த மாற்றங்கள் எல்லாம் எதனால நடக்குதுன்னு நினைக்கிறீங்க?
எதனால இத்தனை மக்களும் துன்பத்திற்கு ஆளாகிறார்கள் நினைக்கிறீங்க? ஒரே ஒரு வாக்கு, ஒரே ஒரு வாக்கை நாம் இந்த நிலத்துக்காக, இந்த மண்ணுக்காக இல்லாதவர்களிடத்தில், ஊழல் செய்பவர்களிடத்தில் அதிகாரத்தை கொண்டு ஊழல் செய்ய நினைக்கிறவர்கள் கையில் கொடுத்தனால்தான் இத்தனை துன்பங்களை நாம் அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். குறிப்பாக திராவிடத்தின் கையில் நாம் ஆட்சியை கொடுத்தது என்பது திருடனின் கையில் சாவியை கொடுத்ததற்கு சமமானது. அதனாலதான் இத்தனை ஊழல் நடந்துகிட்டு இருக்கு. திராவிடம் ஒரு ஏமாற்று, திராவிடம் ஒரு பொய், திராவிடம் இந்த மண்ணையும் மக்களையும் சுரண்டி கொழுக்க அவர்கள் கொண்டு வந்த ஒரு சொல், அவ்வளவுதான். அவர்களே ஒத்துக்கொண்டார்கள். திராவிடம் என்பது ஒரு சித்தாந்தம் என்று நம்ம கிட்ட கதை சொல்லிட்டு இருந்தான். திராவிடம் என்ன சித்தாந்தம், அது என்னென்ன இருக்குது நம்ம கேட்டோம். சமூக நீதி பேசுவதுதான் திராவிடம் சொன்னான். நேற்று தான் ஒரு நிகழ்வு இருந்தது. அதுதான் ஒரு சமூக திராவிடத்துடைய சமூக நீதிக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. ஆமா, சமூக நீதிக்கான சிறந்த எடுத்துக்காட்டு Udhayanidhi stalin அவர்கள் துணை முதல்வர். எப்படி இருக்கு பாருங்க. கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி ஒரு உத்தமர் ஒருத்தர் இருந்தாரு திமுக. அவர் பேசினாரு, எனக்கு பிறகு எனது மகனோ எனது மருமகனோ யாரும் என்னுடைய சொந்த உறவினர்கள் யாரும் ஆட்சிக்கோ அரசியலோ பங்கேற்க மாட்டார்கள். ஆனா பார்த்தா உடனே உதயநிதி வந்தாரு. உதயநிதி வந்த சில காலத்திலேயே அமைச்சரானாரு. உடனே பார்த்தா எப்ப இப்ப துணை முதல்வர் நிற்கிறாரு. அடுத்ததாக அந்த கட்சியில் இருக்கிற ஊப்பிகள் 200 ரூபாய் ஊப்பிகள் நம்ம செல்லம் வைக்கிறோம். அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க இன்ப நிதியே நாங்க வரவேற்க காத்துக்கிட்டு இருக்கங்கன்னு சொல்றாங்க. அன்புறவுகளை சிந்திச்சு பாருங்க. திமுகவின் சுயமரியாதை சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது. திமுகவின் சுயமரியாதை சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது. எப்பேற்பட்ட சுயமரியாதை இயக்கமாக இந்த திராவிடம் இப்போது இருக்கு பாருங்க. ஆனவன சொல்லுவாங்க, நாங்கள் அண்ணாவின் வழி வந்தவர்கள், நாங்கள் பெரியாரின் வழி வந்தவர்கள், திமுக என்பது சுயமரியாதை கட்சி. இப்போ சேகர் பாபு இருக்காரு அமைச்சர், அவர் ஒரு சுயமரியாதை பண்ணாரு, தெரியுங்களா உங்களுக்கு? உதயநிதி ஸ்டாலினை பத்தி கேக்குறாங்க. உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் சிறப்பான விஷயம், அவர் எந்த வேலையை கொடுத்தாலும் உதயநிதி அண்ணன் அவர்கள் சிறப்பாக செஞ்சு முடிப்பார் சொல்றாரு. அவருக்கு வயசு என்ன ஆகுது, உங்களுக்கு வயசு என்ன ஆகுது? அன்புக்குரியவர்களே, கொஞ்சமாவது சிந்திச்சு பார்க்க தேவையில்லையா? அவரோட அப்பா வயசுக்கும் மேல உங்களோட வயசு இருக்கு. உதயநிதி அண்ணன் அவர்கள் சொல்றாரு. இதுதான் நீங்கள் கற்றுக் கொடுத்த சுயமரியாதையா? இதுதான் திராவிடம் உங்களுக்கு கற்றுக் கொடுத்த சுயமரியாதையா? எங்களுக்கு இழிவா இருக்குங்க. இப்படி ஒரு பிழைப்பு பிழைப்பதற்கு நீங்கள் அரசியல் இருந்துதான் ஆக வேண்டுமா? மக்களின் வரி பணத்தை சுரண்டுவதில், மக்களினுடைய பணத்தை ஊழல் செய்வதில் அப்படி என்ன உங்களுக்கு அவ்வளவு பெரிய இன்பம்? கோடி கோடியா கொள்ளையடிச்சிட்டீங்க, பல்லாயிரக்கணக்கான கோடிகளை கொள்ளையடிச்சீங்க, இன்னும் கூட பல லட்சக்கணக்கான கோடிகளை கொள்ளையடிப்பதற்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க. ஏய், ஒரு மனுஷன் 3 வேளைனா 3 வேளைக்கான சாப்பாடு தான் சாப்பிட முடியும். 30 நாளைக்கான சாப்பாடு ஒரே வேளையில சாப்பிட முடியாதுடா. அது உங்களுக்கு புரியுதா இல்லையா?
கொஞ்சமான கொள்ளையா இது? மக்களை நீங்க தான் சிந்திச்சு பார்க்கணும். இவ்வளவு கொள்ளையடிக்கிறான். ஒரே ஒரு சின்ன உதாரணம், செந்தில் பாலாஜி நேற்று வரைக்கும் உள்ள, இன்னைக்கு வெளியே, இன்னைக்கு அமைச்சர். நேத்து கைதிங்க, நேத்து விசாரணை கைதி, இன்றைக்கு அமைச்சர். எவ்வளவு ஒரு மிகப்பெரிய முன்மாதிரி பாருங்க திமுக. இதற்கு பேர் தாங்க சமூக நீதி ஆட்சி. எவ்வளவு அழகா சமூக நீதியை கட்டமைச்சிருக்காங்க பாத்தீங்களா? நேத்து தாங்க அவரு ஜெயில இருந்தாரு, இன்னைக்கு வெளியே வந்து அமைச்சரா இருக்காருங்க. எவ்வளவு ஒரு அழகான கட்டமைப்பு ஏற்படுத்திருக்காங்க பாருங்க. இது போல நம்ம இன்னமும் சொல்லிக்கிட்டே போகலாம். ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசினாரு, நம்ம எல்லாருக்கும் நினைவு இருக்கும். செந்தில் பாலாஜி அவர்கள் கொள்ளையடித்த கொள்ளை உங்களுக்கு தெரியாதா? அவருடைய தம்பி செய்கிற வேலைகள் உங்களுக்கு செய்யாத தெரியாதா? அந்த திருச்சி பகுதி எல்லா பகுதியுமே அவர் கையில் கட்டுப்பாட்டுல வச்சிருக்காங்க. இவர் அடித்த கொள்ளைக்கு இவர் தான், இவர் பேர் முதலமைச்சர் பட்டியலில் இருக்கு அப்படிலாம் பேசினாரு. ஆனா இன்னைக்கு அவர் தான் உத்தம சீலர், அவர் தான் சிறப்பானவர், அரசியல் சாணக்கியர், அவரை போல ஒரு அமைச்சர் இருக்கவே முடியாதுன்னு திமுக வச்சிருக்காரு. ஆனா இந்த திமுக காரங்க மாதிரி ஐயோ, நீங்க எவ்வளவு அடிச்சாலும் தாங்குவீங்களா? நீங்க எவ்வளவு அடிச்சாலும் தாங்குவீங்களா? எவ்வளவு காலமாக இருக்கிற அமைச்சர்கள் இருக்கிறாங்க, கட்சிக்காக உழைத்த எவ்வளவு தொண்டர் இருக்காங்க, எத்தனை மாவட்ட செயலாளர் இருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் இல்லாத தகுதி என்ன உதயநிதிக்கு இருக்கு? என்ன உதயநிதிக்கு வந்துருச்சு? என்ன தகுதி இருக்கு? அவர் மிகச்சிறந்த கல்வியாளரா? இல்ல. மிகப்பெரிய அரசியல்வாதியா? இல்ல. ஒன்னே ஒண்ணு இருக்கு, அவர் ஸ்டாலினோட பையன். ஸ்டாலினோட பையன் ஒரு தகுதிக்காக இன்று தமிழ்நாட்டின் துணை முதல்வராக உதயநிதி இருக்கிறார். இது போல ஒரு இருக்கு இந்த தமிழகத்துக்கு தேவையா? அன்பிற்குரியவர்களே, தமிழ் இனத்தில் இந்த விஜயநகரத்தின் எச்சம், விஜயநகரத்தின் மீட்சி, விஜயநகரத்தினுடைய மீட்சியின் ஆட்சி தான் நடந்துகிட்டு இருக்கு. அதனாலதான் அவருடைய சொந்தங்களை வைத்து ஆட்சி அதிகாரத்தின் மேற்பொறுப்புல வச்சுக்கிட்டே இருக்கான். ஆனா அவருக்கு முட்டு கொடுக்கிறது யாருன்னு பார்த்தா இந்த நம்மளுடைய தமிழ் ஆளுங்க தான். தமிழ் சமூகத்தை சார்ந்தவர்கள் அவனை தூக்கி பிடிக்கிறான், அவங்க தோள்களை தாங்குறான். அவன் சொல்றான் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் எங்களுக்கு பங்கு வேணும்னு சொல்றான் தமிழ் சமூகத்தை சார்ந்தவன். ஆனா இவங்க என்ன சொல்றாங்க? அவங்க எல்லாம் வாக்கு வங்கியாக தான் நாங்க பாக்குறோம். ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பது திமுகவுக்கு மட்டும்தான். எத்தனை கட்சிகள் வேண்டுமானாலும் கூட்டணி எங்களோடு வைக்கலாம். ஆனா மேல்மட்ட பொறுப்புல அதிகாரத்தில் யார் இருப்பா? தலைவராக இருப்பா, துணைத் தலைவராக இருப்பான்னு பார்த்தா திமுகவினுடைய கட்சியாக்கள் இருக்க மாட்டாங்க. உதயநிதி ஸ்டாலினோ ஏன்னா கருணாநிதியின் குடும்பத்தில இருந்திருப்பாங்க. நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும், தமிழ்நாட்டின் அரசியல் எத்தகைய பாதையில் போயிட்டு இருக்கு. இப்படி ஒரு குடும்ப ஆட்சியின் கையிலே நாம் இந்த ஆட்சி அதிகாரத்தை கொடுத்து விட்டு இவர்கள் நல்லது செய்வார்கள் என்று நினைத்து நாம் உறங்குவது என்பது தூக்கு கயிற்றை மாட்டிக்கொண்டு நாம் சேரை தள்ளி விட்டதற்கு சமமானது. நாம் இறந்து போவோம் என்று தெரிந்தும் கூட இவர்களிடத்திலே ஆட்சி அதிகாரத்தை கொடுத்து கொண்டிருக்கிறோம். உறவுகளே, சிந்திச்சு பாருங்க. ஒரு பக்கம் நீர்நிலைகளை ஆக்கிரமிப்பு செய்து கொண்டிருக்கிற ஒரு கட்சி, மலைகளை வெட்டி உடைத்துக் கொண்டிருக்கிற ஒரு கட்சி, குடியை வைத்து மக்களை அழித்துக் கொண்டிருக்கிற கட்சி, ஒரு பக்கத்திலே இந்த நீர்நிலைகளை காப்பாற்ற, மலைகளை காப்பாற்ற, வருங்கால சமுதாயத்தை காப்பாற்ற உழைத்துக் கொண்டிருக்கிற நாம் தமிழர் என்ற கட்சி. எந்த கட்சி உங்களுக்கு வேணும்?
எந்த கட்சி வேணும்? தமிழ்நாட்டுக்கு எந்த கட்சி தேவை என்பது நீங்கள் முடிவு செய்யுங்கள். தமிழ்நாட்டில் மூன்றாவது பெரிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கு. 8% மேல வாங்கி நாங்கள் நிரூபிச்சு விட்டோம். ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாம் தமிழர் கட்சி மாறிவிட்டது. ஆனால் என்னை கேட்டால் நான் தமிழகத்தின் மூன்றாவது பெரிய கட்சி என்று சொல்ல மாட்டேன். ஏன்னா நாம் தமிழர் கட்சி என்பது தமிழகத்தின் இரண்டாவது பெரிய கட்சி என்று. ஏன்னா எதிர்கட்சியாக செயல்படுகிற, எதிர்கட்சியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிற ஒரே ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அதனாலதான் திமுக செய்கிற அட்டூழியங்கள் எல்லாத்தையும் ஊழல்கள் அனைத்தையும் மேடை போட்டு கிழிச்சுக்கிட்டு இருக்கோம். மேடை போட்டு கிழிச்சுக்கிட்டு இருக்கோம். அவர்கள் எதிர்த்து கேள்வி கேட்கிற தெம்பும் திராணியும் இருக்கிற ஒரே ஒரு கட்சி இந்த நேரத்தில் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி எதிர்கட்சியாக இருக்கிறது. ஆனால் மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள், மாற்றத்திற்காக தயாராக கொண்டிருக்கிறார்கள். 2026 நாம் தமிழர் கட்சி தான் தமிழகத்தின் முதல் கட்சியா இருக்கும். அந்த தமிழ்நாட்டின் அரியாசனையிலே அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் அமர்வார் என்பது உறுதி, உறுதி, உறுதி. அன்பிற்குரியவர்களே, நம்ம எதை வச்சு இதை சொல்றோம்? இந்த மக்களுக்காக, மண்ணுக்காக எந்த ஒரு பிரச்சனை என்றாலும் நீங்க கன்னியாகுமரியில் தொடங்குங்க, சென்னை தலைநகரம் முடிவடையுங்க, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் மக்கள் அழைக்கிற முதல் பெயராக, மக்கள் அழைக்கிற முதல் பெயராக யாருடைய பெயர் இருக்கிறது? அண்ணன் செந்தமிழன் சீமான் அவருடைய பெயர் இருக்கு. அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை வர சொல்லுங்கள், எங்கள் பிரச்சனை குறித்து பேச சொல்லுங்கள், அப்பொழுதுதான் இந்த பிரச்சனை தீர்வுக்கு வரும் என்று மக்கள் நினைக்கிறார். மக்கள் எங்களுக்கு வாக்கு செலுத்த தயாராகத்தான் இருக்கிறான், மாற்றத்திற்காக தயாராகத்தான் இருக்கிறான். ஆனால் இந்த திராவிடம் ஒரு சூழ்ச்சி செய்கிறது. என்ன சூழ்ச்சி செய்கிறது? அவருடைய வறுமையை பயன்படுத்திக் கொள்கிறது. அவருடைய வறுமையை பயன்படுத்தி அந்த மக்களுக்கு பரிசு பொருட்களை இலவசமாக வழங்குகிறான். தேர்தல் ஆணையம் ஒண்ணு இருக்கு, அது தேர்தல் ஆணையமே கிடையாது. உண்மையை நம்ம சொல்ல போனோம்னா தூங்குகிற ஆணையம். ஆட்சி அதிகாரத்திற்கு எதிராக நீங்க எதையும் செய்யாது, தூங்கிக்கிட்டு தான் இருக்கும். ஆனா நாம் தமிழர் கட்சி ஒரு ஒண்ணுமில்ல, ஒரு போஸ்டர் போறதுக்காக ஒரு 5000 வச்சிட்டு இருப்பான், அதை வந்து புடிச்சு கொண்டு போயிட்டு இருப்பான். என்னங்க 5000 தான் போஸ்டருக்காக வச்சிருக்கேன், இல்லைங்க நீங்க நிதி நிறைய வச்சிட்டு இருக்கீங்க, நம்மள வந்து கைது செய்வான். இது போல ஒரு அமைப்பா இங்க வச்சிட்டு இருக்குது. நீங்களே சிந்திச்சு பாருங்க அன்புக்குரிய உறவுகளே. கருணாநிதி ஒரு திருட்டு ரயிலில் ஏறி வந்தோன்னு அவர் சொல்றாரு. நான் சொல்லுங்க, அவர் சொல்றாரு. அப்படி திருட்டு ரயிலில் ஏறி வந்த அவருக்கு ஆசியாவினுடைய பணக்காரர்கள் பட்டியலில் அவருடைய குடும்பம் இருக்கு. எப்படி இவ்வளவு மிகப்பெரிய சொத்து வந்தது என்பது நாம் சிந்திச்சு பார்க்கணுமா இல்லையா? ஒரு டிக்கெட் வாங்குறதுக்கு காசு இல்லாம திருட்டு ரயில்ல வந்தாரு யார்? கருணாநிதி. அவர் சொல்றாரு சுயசரிதையில, ஒரு திருட்டு ரயில்ல வந்தவருக்கு இன்னைக்கு ஆசியாவின் மிகப்பெரிய பணக்காரர்கள் பட்டியல்ல அவருக்கு இடம் இருக்கு.
கடைசியாக இந்த தமிழ்நாட்டை விஜயநகர பேரரசு ஆண்டதுன்னு சொல்றாங்க. கடைசியாக அல்ல, இன்றும் தமிழ்நாட்டை விஜயநகர பேரரசின் எச்சம் தான் ஆண்டு கொண்டிருக்கிறது. அதனால்தான் தமிழ் சமூகத்திற்கு அநீதி செய்து கொண்டிருக்கிறது, அவர்களுக்கான உரிமையை வழங்க மறுக்கிறது. இது தமிழனுக்கு புரியல. ஏய், நான் நாடார், என்கிட்ட 1 கோடி வாக்கு இருக்கு. நான் மறவர், என்கிட்ட 1 கோடி வாக்கு இருக்கு. நான் வன்னியர், என்கிட்ட 1 கோடி வாக்கு இருக்கு. இப்படி தமிழ் சமூகம், நான் பறையர், என்கிட்ட 1 கோடி வாக்கு இருக்குன்னு தமிழ் சமூகங்கள் தனக்குள்ள பிரிஞ்சு கிடக்கிறான். ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு சங்கங்கள் வச்சுக்கிட்டு இருக்கான். அந்த சங்கங்கள் எல்லாத்தையும் சேர்ந்து ஒரே ஒரு சீட்டு 2 சீட்டுக்காக கொண்டு போயிட்டு ஸ்டாலின் அடகு வச்சிடறான். மொத்த வாக்கையும் பெற்றுக்கொண்டு ஒரு விஜயநகர பேரரசுடைய எச்சம் ஆட்சிக்கு வந்துருது. இது மக்களுக்கு புரியவே இல்லை. ஆனா இந்த ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பது உனக்கு எதற்கு பங்கு? இந்த மண்ணின் மைந்தன் நீ, 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த குடியாக நீ இருக்க. பல சமூகங்கள், தமிழ் சமூகங்கள் இங்கே தான் இருக்கு. ஆனாலும் நாம் அதிலிருந்து ஒரு தலைவரை கூட துணை முதல்வருக்கு கொடுக்க முடியவில்லை என்றால் இது போல ஒரு இழிவை தமிழனுக்கு இருக்க முடியுமா? அவங்க ஓபன் ஸ்டேட்மெண்ட் சொல்றான், வெளிப்படையாக அறிவிக்கிறார், தமிழர்களுக்கு தகுதி இல்லை, தமிழர்கள் துணை முதல்வராகவோ முதல்வராகவோ ஆக முடியாது என்ற வெளிப்படையான அறிவிக்கையை சொல்றான். ஆனாலும் கூட இந்த தமிழ் சமூகத்தை சார்ந்த இந்த இயக்கங்களோ இந்த கட்சிகளோ எதுவும் புரிஞ்சுக்கிறது இல்லை. எங்களுக்கு ஒரு சீட்டு அதிகமா கொடுத்துருங்க, போன தேர்தல் ஒரு 2 சீட்டு கொடுத்தீங்க, இந்த சீட்டு ரெண்டா சேர்த்து 2 கூட 1 கொடுத்து சேர்த்து ஒரு 3 கொடுத்துருங்க, அவ்வளவு நாங்க அடிமையாயிடுவோம். அடிமையா இருப்பதில் என்ன உனக்கு பெருமை? அப்படி ஒரு 3 சீட்டுகளை பெற்றுக்கொண்டு நீ என்ன சாதிக்க போற? எந்த மாற்றத்தை இந்த நிலத்துல நிகழ்த்த போற? நீயே சொல்ற மதுவை நாங்க ஒழிக்கணும்னு சொல்ற. அன்பிற்குரிய மதுவை ஒழிக்க வேண்டும்னா என்ன செய்யணும்? முதல்ல நீங்க மது கடைகளை மூடணும். மது கடைகளை மூடுவதற்கு முன்னாடி மது ஆலைகளை மூடணும். மது ஆலைகளை மூட முடியாது, மது ஆலைகளை மூடவே முடியாது. ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. என்ன சிக்கல் இருக்கு? மது ஆலைகளை வச்சிருக்கிறவங்க எல்லாருமே முக்கியமான அமைச்சர்கள். திமுக இருக்கான், அதிமுக இருக்கான். திமுக பேசுறோம், நாங்கள் ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத போது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுக்கடைகளை முற்றிலுமாக அழித்து விடுவோம், ஒழித்து விடுவோம், மூடி விடுவோம். ஆனா ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த பிறகு எதுவுமே செய்ய மாட்டான். ஏன்னு பார்த்தா அவரோட அமைச்சர் தான் நடத்திட்டு இருப்பாரு. ஒண்ணுமே இல்ல. அமைச்சர்களே, நீங்க எல்லாம் மதுக்கடையில மூடுங்க, இல்லைன்னா உங்களுக்கு அமைச்சர் பதவி இல்லைன்னு சொன்னா அவன் அமைச்சர் பதவிக்காக பாப்பானா இல்ல மதுக்கடையில் மூட பாப்பானா? என்ன செய்வான்? அவன் அமைச்சர் பதவியை தான் பார்ப்பான், மதுக்கடையில மூடிடுவான். அதை திராவிட கட்சிகள் திமுகவும் செய்யாது, அதிமுகவும் செய்யாது. இன்னைக்கு தெருவுக்கு தெருவே ஒயின் ஷாப் வச்சிருக்கிறான். காமராஜர் என்ற ஒரு பெருந்தலைவர் தெருக்களுக்கு தெரு பள்ளிக்கூடங்களை கட்ட நினைத்து மக்களை படிக்க வைக்க நினைத்தார். அதனால் தான் அவர் அரசியலில் இன்றும் மிகப்பெரிய மேதையாக, கல்வி இல்லாத போதும் கல்வி கண் திறந்தவராக போற்றப்படுகிறார். இவர்கள் தெருவுக்கு தெருவு குடிப்பாங்களை வைத்ததெல்லாம் குடிகார ஆட்சி, ஸ்டாலின் ஆட்சி நம்ம சொல்றோம். உண்மையான குடிகார ஆட்சி தாங்க.
மக்கள் குடி பழக்கத்திலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்று ஒரு கட்சி சிந்திக்குமா? இல்ல மக்களை அதிகமாக குடிக்க வைக்க வேண்டும் ஒரு கட்சி சிந்திக்குமா? இது ரெண்டு பேரும் சிந்திக்கும். ஒரு நல்ல தலைவன், ஒரு நல்ல ஆட்சியாளன் என்ன சிந்திப்பான்? இந்த மக்களுடைய ஒழுக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டும். வள்ளுவர் சொல்றாரு, ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்ன்றான். ஒழுக்கம் உயிரை விட சால சிறந்ததுன்னு சொல்றாரு. அந்த ஒழுக்கத்தை சீர்குலைக்கிற, மக்களை குற்றவாளி ஆக்குகிற, இளைஞர்களை குற்றவாளி ஆக்குகிற ஒரு செயலைத்தான், ஒழுக்கம் மீறிய செயலைத்தான் இந்த அரசாங்கம் குடி போதையோட இளைஞர்களுக்கு ஊட்டிக்கிட்டு இருக்கு. இதை தடுக்க வேண்டுமா வேணாமா? தடுக்க வேண்டும் என்றால் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டுமா வேணாமா? வேணும். ஆனா மாற்றத்தை கொண்டு வர வேணும்னு மக்கள் சிந்திப்பதுண்டு. என் வீட்டுல ஒரு பையன் இருக்கான், அவன் மதுவுக்கு அடிமையா கூட நம்ம நினைப்போம். என் வீட்டுல ஒரு பொண்ணு இருக்கு, அந்த பொண்ணு கல்லூரிக்கு பத்திரமா போய் வரணும், மது பழக்கம் குடித்த யாராவது ஒரு ஆளால அவனுக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோம். கஞ்சா பழக்கமுடைய ஒரு இளைஞன் என் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கான், அவனை திருத்தணும் நம்ம நினைக்கிறோம். கஞ்சா பழக்கம் அதிகமாக ஆகக்கூடாது என்று நாம் சிந்திக்கிறோம். ஆனா நம்ம ஆட்சி அதிகாரத்தை யார்கிட்ட கொடுக்கணும்ன்றது சிந்திக்கிறது இல்லை. ஆட்சி அதிகாரங்கள் தான் இதை தீர்மானிக்கிறது. காவல்துறை என்பது நேரடியாக காவல்துறையாக அதிகாரத்தை செலுத்த முடியாது. காவல்துறையின் மேல் மட்டமாக ஸ்டாலின் இருக்கிற காவல்துறையை கட்டுப்பாட்டில் ஸ்டாலின் வைத்துக் கொண்டிருக்கிறார். இவ்வளவு பெரிய ஊழல் நடந்து கொண்டு இவ்வளவு பெரிய துன்பத்தை விளைவிக்கிற இந்த மது பழக்கம், போதை பழக்கம் பெருகி இருந்தும் கூட இதை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற சிந்தனை ஸ்டாலினுக்கு துளியும் இல்லை. உங்கள் வீட்டு பிள்ளைகளை குடிக்க வைக்க வேண்டும் என்ற எண்ணம் ஸ்டாலினுக்கு இருக்கு. அதனால்தான் மதுவை விற்பனைக்கு செய்யும் கூடங்கள் இருக்கிற அலுவலர்கள் அவருடைய பதவியிலிருந்து தூக்கி எறியப்படுறாங்க. எதுக்காக? மது விற்பனை குறைஞ்சதுக்கு வெளியே சுற்றுறான். எப்பேற்பட்ட ஒரு சிந்தனை, எப்பேற்பட்ட ஒரு வளர்ச்சி, எப்பேற்பட்ட ஒரு முன்னேற்றம் பாருங்க. தமிழ்நாட்டுல இது போல ஒரு முன்னேற்றத்தை எந்த ஒரு தலைவனும் சிந்திக்க மாட்டான், எந்த ஒரு கட்சியும் சிந்திக்க மாட்டான். சிந்திச்சு பாருங்க. அப்படி ஒரு கட்சி திமுக கட்சி. அந்த கட்சி தாங்க எங்களுக்கு இந்த மண்ணுக்கு வேணும், மக்களுக்கு வேணும்னு இன்னும் கூட சிந்திக்கிறான். ஆனா சொல்றவன் யாரா இருப்பான்னு நினைக்கிறீங்க? அவன் எல்லாருமே ஒயின் ஷாப் போயிட்டு வந்தவங்க தான் இருப்பான். ஒயின் ஷாப் போயிட்டு வந்தவங்க தான் இருப்பான். அன்பிற்குரியவர்களே, சிந்திச்சு பாருங்க. இந்த நிலத்தில் வளங்கள் கொள்ளை போவதை பற்றி ஒரு தலைவன் சிந்திப்பானா? இந்த மக்கள் மது பழக்கத்தால் கெட்டு போகிறார்கள், அவர்களை திருத்த வேண்டும் என்று ஒரு தலைவன் சிந்திப்பானா? இங்கே போதை பழக்கம் அதிகமாகி விட்டது, அதை கட்டுப்படுத்த வேண்டும் என்று ஒரு தலைவன் சிந்திப்பானா? இங்கே ஊழல் அதிகரித்து விட்டது, அதை தடுக்க வேண்டும் என்று ஒரு தலைவன் சிந்திப்பானா? இதையெல்லாம் அதிகரிக்க வேண்டும், ஊக்குவிக்க வேண்டும் என்று ஒரு தலைவன் சிந்திப்பானா? ஊழலை கையூட்டை வாங்கிக் கொண்டு, ஊழலை கையூட்டை வாங்கிக் கொண்டு இதையெல்லாம் பார்த்துக் கொண்டு ஒரு பொம்மையாக இருக்கிறார் ஸ்டாலின். தமிழ்நாட்டில் திராவிட மாடல் ஆட்சி செய்யவில்லை, பொம்மை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. பொம்மையாக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, சிந்திச்சு பாருங்க. இந்த நிலத்தில் மாற்றம் வர வேண்டும் என்றால் ஒரு மாற்று சிந்தனை உள்ள கட்சி ஆட்சி அதிகாரத்தில் அமைய வேண்டும். மாற்று சிந்தனை என்ன? மாற்று சிந்தனை ஐயா ஸ்டாலின் அவர்கள் போனார் இல்ல, ஊர்ல சுத்தி பார்க்கறேன், வெளிநாட்டு பயணத்துக்கு சைக்கிள் ஓட்டிலாம் நம்மளுக்கு ஜிம்னாஸ்டிக்ல எல்லாம் கொடி காமிச்சு பாருங்க. அதுவல்ல ஒரு மாற்று பொருளாதாரத்தை உருவாக்கக்கூடிய திட்டம், அந்நிய முதலீட்டை ஈர்க்கக்கூடிய திட்டம் அதுவல்ல. இந்த மண் சார்ந்த மக்கள் சார்ந்த தொழிற்சாலைகளை உருவாக்கணும். இந்த உலகத்தில் அமெரிக்கா என்ற நாடு வல்லரசு நாடு என்று நம்ம பேசிட்டு இருக்கோம். ஆனா அந்த அமெரிக்கா என்ற நாடு உலக வரைபடத்தில் தோன்றுவதற்கு முன்பே தமிழர்கள் மிகப்பெரிய வல்லரசாக இந்த நிலத்தில் இருந்திருக்கிறார்கள். அன்பிற்குரிய சிந்திச்சு பாருங்க, உலகத்தின் முதன்மையான வல்லரசு நாடு அமெரிக்கா சொல்றான். அந்த நாடு தோன்றுவதற்கு முன்பே இங்க தமிழ் மன்னர்கள் மிகப்பெரிய வல்லரசை நிறுவியிருக்கான். எதை வச்சு நிறுவனா? இங்கே இருக்கிற தானியங்களும் பயிர்களும் உழவு சார்ந்த பொருட்களும் அவனை உச்சத்தின், இந்த நிலத்தின் உச்சத்தில் கொண்டு போய் வச்சிருக்கு. உலகத்தின் அனைத்து நாடுகளுக்கும் ஏற்றுமதி செஞ்சிருக்கான். அதற்கான வரவும் தரவுகளும் நமக்கு எல்லா நாடுகளும் கொட்டி கிடக்கிறது. ஆனாலும் கூட இந்த திராவிட மாடல் ஆட்சி ஒரு குடியை வைத்து அரசியல் நடத்த வேண்டும் என்ற இழிவான சிந்தனையை இருக்க தவிர மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்த, அவர்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்த அந்த பகுதி சார்ந்த தொழிற்சாலைகளை உருவாக்க வேண்டும், பயிர் நிலங்களை அதிகரிக்க வேண்டும் என்ற சிந்தனை சுத்தமாக கிடையாது. அப்படி சுத்தமாக இல்லை என்பதால் தான் பரந்தூர் விமான நிலையத்தை பொறுத்து முதலமைச்சர் பேச மாட்டாரு. வருவதற்கு முன்பு நாங்கள் வரவிட மாட்டோம், மெட்ரோ தொழிற்சாலையா நாங்கள் வரவிட மாட்டோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எதையும் வரவிட மாட்டோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மோடி அவர்களே வாருங்கள், வெள்ளை குடை பிடித்து நாங்கள் வருகிறோம், நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் செய்யுங்க. ஒன்னே ஒண்ணு, என் பையன் இருக்கான், அவன் துணை முதலமைச்சர் மட்டும் நான் போட போறேன், எதுவும் அப்ஜெக்ஷன் பண்ணாதீங்க, எந்த ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்க கூடாது. ஆனால் கட்சியில் இருப்பவர்கள் கூட எந்த ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்காமலே ஒரு குடும்ப அரசியலுக்கு, குடும்ப கட்சிக்கு இத்தனை தொண்டர்கள் இருப்பது என்பது தமிழகத்திற்கு சாபக்கேடு, தமிழகத்துக்கு இழுக்கு, தமிழ் சமூகங்களுக்கு இழுக்கு, இந்த நிலத்தில் வாழ்கிற ஒவ்வொரு தமிழனுக்கும் இழுக்கு. அன்பிற்குரியவரே, தன்மானம் மிக்க தமிழர்களே, இனியாவது இந்த அடிமை சங்கிலியை உடைத்து ஒரு மாற்று அரசியலுக்கு, இந்த மக்களுக்கான அரசியலுக்கு, இந்த மண்ணுக்கான அரசியலுக்கு உழைக்கிற பாடுபடுகிற ஒரு முதல்வராக வரப்போக இருக்கிற அண்ணன் செந்தமிழன் சீமானவர்களுடைய கட்சியான நாம் தமிழர் கட்சிக்கு வாருங்கள், ஒன்றிணைவோம், மாற்றத்தை உருவாக்குவோம். மாற்றம் நமதே, நாடும் நமதே, நாம் தமிழர்.
கண்டன.